Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு பாடம் விலங்கியல் யூனிட் செவன் மனித நலன் மற்றும் நோய்கள். இந்த மனித நலன் மற்றும் நோய்களில் கடைசி கிளாஸ் பார்த்தது தடைக்காப்பு குறை நோய்கள் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது அந்த ச அந்த தடைக்காப்பு குறை நோய்கள் மற்றும் சக்சர் அண்டு கண்ட்ரோல், அதாவது கட்டு எயிட் ஹெச்ஐவியோட சக்சரும் ஹெச்ஐவி கட்டுப்படுத்துதல், ஹெச்ஐவி டெஸ்ட் இதெல்லாம் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது சுய தடைக்காப்பு நோய்கள். இது ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். சுய தடைக்காப்பு நோய்கள் அப்படிங்கிறது. சுய தடைக்காப்பு நோய் என்பது சுய மற்றும் அயல் மூலக்கூறுகளை எதிர்பொருள் தூண்டிகள் பிரித்தறிய இயலாத தன்மையினால் ஏற்படும் வழக்கத்திற்கு மாறான தடைக்காப்பு துலங்கல்களின் விளைவு. அதாவது எதிர்பொருள் தூண்டிகள். சுய தடைக்காப்பு நோய் என்பது சுய மற்றும் அயல் மூலக்கூறுகளை பிரித்தறியாத தன்மையினால் வழக்கத்திற்கு மாறாக மாறான தடைக்காப்பு துலங்கல்களோட விளைவு அப்படின்னு சொல்லுவோம். நமது உடல் சுய எதிர்பொருட்களையும் மற்றும் செல் நச்சாக்க டி செல்களையும் உற்பத்தி செய்து நமது திசுக்களை அழிக்கின்றன. நமது உடல் வந்து என்ன சுய எதிர்பொருட்களையும் சே அதாவது செல் நச்சாக்க டி செல்களையும் உற்பத்தி செய்து திசுக்களை அழிக்கிறது. ஸோ இந்த நோய் தன்மையாக வெளிப்பட்டு சுய தடைக்காப்பு நோயாக அறியப்படுகிறது. இவ்வகையில் சுய தடைக்காப்பு குறைபாடு என்பது இலக்கு தவறிய தடைக்காப்பு துலங்கலாகும். அப்போங்கிறது இது வந்து என்ன இலக்கு தவறிய தடைக்காப்பு துலங்கல் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சுய தடைக்காப்பு நோய் குறைபாடை. ஸோ இது என்ன அப்படி மேலே கொடுத்துருக்காங்கன்னா, சுய எதிர்பொருட்களை செல் நச்சாக்க செல்களை உற்பத்தி செய்து நமக்கான திசுக்களை அழிக்கக்கூடியது. ஸோ இவ்வகையில் சுய தடைக்காப்பு தடைக்காப்பு குறைபாடு என்பது இலக்கு தவறிய தடைக்காப்பு துலங்கலாகும். டி செல்கள் மற்றும் சுய எதிர்பொருட்களால் விருந்தோம்பின் எதிர்பொருள் தூண்டி வினைபுரிவது கண்டறியப்பட்டுள்ளது. அந்த டி செல்கள் மற்ற எதிர்பொருள் விருந்தோம்பின் எதிர்பொருட்களுடன் நான் எதிர்பொருள் தூண்டிகள் வினைபுரிவது கண்டறியப்பட்டுள்ளது. ஸோ உடலில் செல்களே அதே உடலில் எதிர்பொருள் தூண்டிகளாக செயல்படுவது சுய எதிர்பொருள் தூண்டிகள் என அழைக்கப்படுகிறது. அதாவது அதே உடலில் எதிர்பொருள் தூண்டிகளாக செயல்படுவது சுய எதிர்பொருள் தூண்டிகள் என அழைக்கப்படுகிறது. ஸோ இப்போ விருந்தோம்பின் எதிர்பொருள் தூண்டிகள் வினை அதாவது விருந்த அதாவது தூண்டிகள் வினைபுரிவது கண்டறியப்பட்டுள்ளது. உடலின் செல்கள் அதே உடலில் எதிர்பொருள் தூண்டிகளாக செயல்படுவது சுய எதிர்பொருள் தூண்டிகள் என அழைக்கப்படுகிறது. அதே உடலில் எதிர்பொருள் தூண்டிகளாக செயல்படுவது சுய எதிர்பொருள் தூண்டிகள், அதாவது ஆட்டோ ஆன்டிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சுய தடைக்காப்பு நோய்கள் மனிதர்கள் இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று உறுப்பு சார்ந்த, இன்னொன்று உறுப்பு சாராத சுய தடைக்காப்பு நோய்கள் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். இதில் உறுப்பு சார்ந்த நோயில் சுய தடைக்காப்பு நிகழ்வுகள் பெரும்பாலும் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட சுய தடைக்காப்பு குறைவு என்பது ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட உறுப்புக்கு எதிராக அமைகிறது. இதில் சுய த சுய எதிர்பொருட்கள் அந்த உறுப்பின் பணிகளை தடை செய்கின்றன. அப்போ இதில் சுய எதிர்பொருட்கள் அப்படிங்கிறது அந்த உறுப்போட பணியை தடை செய்யுது. அதான் சுய தடை காப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சுய தடைக்காப்பு நோய்கள் மனிதர்கள் இரண்டு பிரிவு, ஒன்று உறுப்பு சார்ந்த, இன்னொன்று உறுப்பு சாராத. இப்போ உறுப்பு சார்ந்த நோயில் சுய தடைக்காப்பு நிகழ்வுகள் பேர் பெரும்பாலும் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட உறுப்புக்கு எதிராகவே அமைகின்றன. இதில் சுய தடைக்காப்பு எதிர்பொருட்கள் அந்த உறுப்பின் பணிகளை தடை செய்கின்றன. அதான் ஹிமட்டோ தைராய்டு வீக்க நோய், கிரேவின் டிசீஸ் தைராய்டு சுரப்பி மற்றும் அடிசன் நோய் அட்ரினல் சுரப்பி. உறுப்பு சாரா மண்டல கோளாறுகளில் சுய தடைக்காப்பு நிகழ்வுகள் உடல் முழுவதும் பரவுகின்றன. இது ருமாட்டிக் மூட்டு வலி, அதாவது ருமாட்டிக் மூட்டு வலி மற்றும் தண்டுவட மரபு நோய்கள். இது வந்து உறுப்பு சாரா கோளாறுகள், உறுப்பு சாரா ரும் அந்த மூட்டு வலி, ருமாட்டிக் மூட்டு வலின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று தண்டுவட மரபு நோய் அப்படின்னு சொல்லுவோம். உறுப்பு சார்ந்ததுன்னா இப்போ ஹெமட்டோடாக்சி ஹெமட்டோ தைராய்டு வீக்க நோய், கிரேவின்ஸ் டிசீஸ், கிரேவின் டிசீஸ் தைராய்டு சுரப்பி மற்றும் அடிசன் நோய் அட்ரினல் சுரப்பி. ஸோ இதுதான் உறுப்பு சார்ந்த மற்றும் உறுப்பு சார்ந்த சாரா இது. இப்போ உறுப்பு சார்ந்தனா இப்போ தைராய்டு வீக்கம், அதே மாதிரி உறுப்பு சாரான மூட்டு வலி, தண்டுவட மரபு நோய்கள், ரெண்டு வகையாக அதை பிரிக்கிறோம் அந்த சுய தடை காப்பு அப்படிங்கிறத. இப்போ கட்டி நோய் தடை காப்பியல் நெக்ஸ்ட். அப்போ கட்டிங்கிறது என்ன? கட்டி அல்லது திசு பெருக்கம், நியோபிளாசம் என்பது கட்டுப்படுத்த முடியாமல் பெருகும் செல்களின் கூட்டமாகும், கட்டி உருவாது. அப்போ கட்டி தொடர்ச்சியாக வளர்ச்சியடைந்து இயல்பான திசுகளையும் இருந்து உடலின் மற்ற பாகங்களுக்கு பரவி இரண்டாம் நிலை கட்டிகளை ஏற்படுத்துகின்ற நிலைக்கு வெற்றிட பரவல் அல்லது மெட்டாஸ்டாசிஸ் என்று பெயர். இப்போ ஒரு கட்டி திசு பெருக்கம் என்பது கட்டுப்படுத்த முடியாமல் பெருகும் திசுக்களோட வளர்ச்சி, செல்களோட கூட்டம் அனாமராசாக வளர்ச்சி அடைகிறது. அப்போ அந்த கட்டிங்கிறது தொடர்ந்து பெரிதாகிட்டு வளர்ச்சி அடைந்துக்கிட்டே வந்துடும். இயல்பான திசுக்களை உடலின் மற்ற பாகங்களுக்கு பரவி இரண்டாம் நிலை கட்டிகளை ஏற்படுத்தும். இந்த இயல்பான திசுக்களை உடலில் பரவி இரண்டாம் நிலை கட்டிகளை ஏற்படுத்தும். இந்நிலைக்கு வெற்றிட பரவல் அல்லது மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பண்புகளின் அடிப்படையில் கட்டிகளை பெனைன் மற்றும் அல்லது சாதாரண கட்டிகள் மற்றும் மாலிக்னன்ட் என் அல்லது புற்றுநோய் கட்டிகள் என பிரிக்கலாம். அப்போ இந்த கட்டிகளை வந்து சில பிரிவுகளாக பிரிக்கலாம். அந்த மெட்டாஸ்டாசிஸ் அப்படிங்கிறத கட்டிகளின் அடிப்படையில் பெனைன் அல்லது சாதாரண கட்டிகள் மற்றும் மாலிக்னன்ட் அல்லது புற்றுநோய் கட்டிகள், பெனைன் சாதாரண கட்டிகள், மேலிக்னன்ட் அல்லது புற்றுநோய் கட்டிகள் என பிரிக்கலாம். இப்போ சாதாரண கட்டி என்பது கட்டுப்படுத்த முடியாத அபரிமிதமான வளர்ச்சி அடையக்கூடியது. சாதாரண கட்டிங்கிறது கட்டுப்படுத்த முடியாத கட்டுப்படுத்த முடியாத அபரிமிதம் அதிகமாக வளர்ச்சி அடையக்கூடியது. ஆனால் உடலின் மற்ற திசுக்களை ஆரோ ஆக்கிரமிக்காத தன்மை உடையதாகும். அப்போ உடலில் வந்து பெருசாகும், இருந்தாலும் மற்ற திசுக்களை ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்காத தன்மையை உடையது. புற்றுநோய் கட்டியின் செல்கள் கட்டுப்படுத்த முடியாத அபரிமிதமான வளர்ச்சி அடையக்கூடியது. இப்போ புற்றுநோய் கட்டி, இப்போ சாதாரண கட்டி அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம், கட்டுப்படுத்த முடியாத அபரிமிதமாக வளர்ச்சி அடையக்கூடியது. ஆனால் உடலோட மற்ற திசுக்களை ஆக்கிரமிக்காத தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி புற்று நோய் கட்டிகள், புற்றுநோய் கட்டியின் செல்கள் கட்டுப்படுத்த முடியாத ரொம்ப எனாமராச அபரிமிதமாக வளர்ச்சி அடையக்கூடியது. ஆனால் கட்டியின் செல்கள் பிரிந்து உடலின் ஆரோக்கியமான திசுக்களுக்கும் பரவக்கூடியது. இதுதான் அந்த சாதாரண கட்டி, அந்த க புற்றுநோய் கட்டி ரெண்டுக்குள்ள வித்தியாசம். சாதாரண கட்டி அப்படிங்கிறது என்ன, கட்டுப்படுத்த முடியாத அபரிமிதமாக வளர்ச்சி அடையக்கூடியது. ஆனால் உடலின் மற்ற திசுக்களை ஆக்கிரமிக்காத தன்மையுடையது. புற்றுநோய் கட்டி அப்படிங்கிறது கட்டுப்படுத்த முடியாமல் அபரிமிதமாக வளர்ச்சி அடையக்கூடியது. இது இந்த கட்டி செல்கள் உடலின் மற்ற பாகங்களுக்கும் ஆரோக்கியமான திசுக்களையும் பாதிக்கும் தன்மையுடையது. திசுக்களுக்கும் அது பரவக்கூடியது இந்த புற்று கட்டி அப்படின்னு சொல்றது. ஸோ அதுக்கடுத்து இயல்பான செல்களில் செல் வளர்ச்சி வேறுபாடு அடைந்தல் போன்றவை முறையாக கட்டுப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. அப்போ அந்த இயல்பான செல்களில் செல் வளர்ச்சி வேரியேஷன் நடைபெறும், வேறுபாடு அடைதல் போன்ற முறையான கட்டுப்படுத்தப்பட்ட நெறிப்படுத்தப்படுகின்றன. ஆனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செல்களில் நெறிப்படுத்துதல் முறை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செல்களில் நெறிப்படுத்துதல் முறை மீறப்படுகின்றன. இயல்பான செல்களில் தொடர்பு தடை மூலம் கட்டுப்பாடற்ற செல் வளர்ச்சிங்கிறது தடுக்கப்படு தடுக்கப்படுகிறது. இந்த கட்டுப்பாடற்ற செல் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது. ஆனால் புற்று செல்களில் பண்பு இல்லை. இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செல்களில் நெறிப்படுத்துதல் முறை மீறப்படுகின்றன. இயல்பான செல்களில் தொடர் தொடர்பு தடை மூலம் கட்டுப்பாடற்ற செல் வளர்ச்சிக்கு தடுக்கப்படுகிறது. ஆனால் புற்று செல்களில் பண்பு இல்லை. இதன் விளைவாக புற்று செல்கள் தொடர் செல் பிளவினால் எண்ணிக்கையில் அதிகரித்து அதிகரித்து கட்டி எனப்படும் திசு கூட்டத்தை உருவாக்குகிறது. இதான் ரெண்டு இயல்பான செல்களோட அந்த செல் வளர்ச்சிங்கிறது வேறுபடும். வேறுபாடு அடைதல் போன்ற முறை முறையாக அதை வந்து கட்டுப்படுத்தப்பட்டது, நெறிப்படுத்தி வச்சிருக்கக்கூடியது. ஆனால் நெறிப்படுத்தி வச்சுருக்காங்க, அதாவது ஒரு லிமிட்டோடு வளரக்கூடியது. புற்றுநோய் கட்டி அப்படிங்கிறது பாதிக்கப்பட்ட செல்களில் நெறிப்படுத்துதல் முறை மீறப்படுகின்றன. இயல்பான செல்களில் தொடர்பு தடை மூலம் கட்டுப்பாடற்ற செல் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது. கட்டுப்பாடற்ற செல் வளர்ச்சி அப்படிங்கிறது இயல்பான செல்களில் தடுத்துடுறாங்க. புற்று செல்களில் அது கட்டுப்பாடை இழந்து செல் பிளவினால் எண்ணிக்கையில் அதிகரித்து கட்டி எனப்படும் திசு கூட்டத்தை உருவாக்குகிறது. அப்போ இது என்ன, அது நிறையா வளர்ச்சி அடைந்து கட்டியை பாம்பும். அது நிறைய திசு கூட்டங்கள் அதுக்குள்ளே இருக்கும். அது ஒரு கட்டியை உருவாக்கும். ஒரு செல் புற்று செல்லாக மாற்றப்படும் போது அதன் புதிய புறப்பரப்பு எதிர்பொருள் தூண்டியை பெறுகின்றன.
ஒரு செல்லு புற்று செல்லாக மாற்றப்படும் போது அதன் புதிய மறுபரப்பு புறப்பரப்பு எதிர்பொருள் தூண்டியை பெறுகின்றன. இதனால் சில இயல்பான எதிர்பொருள் தூண்டிகளை இழக்கின்றன. எதிர்பொருள்களை தூண்டுவதால் சில இயல்பான எதிர்பொருள் தூண்டிகளை இழக்கின்றன. அப்போ புற்றுநோய் செல்களின் படலத்தின் மீது உள்ள இந்த இந்த எதிர்பொருள் தூண்டிகள் நோய் தடைக்காப்பு துலங்களை வெளிப்படுத்துகின்றன. அதான் புற்றுநோய் செல்களின் படலத்தில் அந்த புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய அந்த செல்களோட படலத்தின் மீது உள்ள இந்த எதிர்பொருள் தூண்டிகள் சுய தடைக்காப்பு துலங்கல்களை வெளிப்படுத்துகின்றன. இந்த எதிர்பொருள் தூண்டிகள்ங்கிறது அந்த சுய தடைக்காப்பு துலங்கல்களை வெளிப்படுத்துகின்றன. புற்றுநோயில் செல்வழி மற்றும் திரவ வழி நோய் தடைக்காப்பு துலங்கல்களை காணலாம். அது வந்து புற்று செல் அயல் பொருட்கள் இல்லை என்றால் என்பதால் அது உடலின் நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதனை கண்டறிந்து தவிர்க்கப்படுகிறது. இப்போ என்ன, புற்று செல்கள் அயல் பொருட்கள் இல்லை என்பதால் நமது உடல் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதனை கண்டறிந்து தவிர்க்கப்படுகிறது. இதனால் செல்கள் முரண்பாடான பணிகளை செய்கின்றன. எனவே இவற்றை குணப்படுத்துவது சிக்கலானது. அப்போ அந்த செல்கள் அப்படிங்கிறது ஒரு முரண்பா முரண்பாடான பணியை செய்யுது. அந்த புற்று செல்கள் அயல் பொருட்கள் இல்லை என்பதால் நம்ம உடலோட அந்த நோய் எதிர்ப்பு ஆற்றல் அப்படிங்கிறது அதனை கண்டறிந்து தடுக்கப்படுகிறது. இதனால் முரண்பாடான செல்கள் முரண்பா அந்த பணிகளை முரண்பாடான பணிகளை செய்கிறது. ஸோ இவற்றை குணப்படுத்துவதுங்கிறது ரொம்ப சிக்கலானது இந்த ஹெச்ஐவியை. இது அதனால தான் வந்து என்ன தடை செஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஒரு செல் புற்று செல்லாக மாற்றப்படும் போதும் அதோட அந்த புறப்பரப்பு எதிர்பொருள் தூண்டியை பெறுகின்றன. அவ்வாறு எதிர்பொருள் தூண்டியை பெறும் பொழுது இந்த இயல்பான எதிர்பொருள் தூண்டிகளை இழக்கிறது. இந்த இயல்பாக இருக்கக்கூடிய அந்த எதிர்பொருள் தூண்டிகளை இழக்குது. ஸோ புற்று செல்களின் படலத்தில் உள்ள இந்த எதிர்பொருள் தூண்டிகள் நோய் தடைக்காப்பு துலங்கல்களை வெளிப்படுத்துகின்றன. அப்போ அந்த புற்று செல் இருக்குல்ல, அந்த புற்று செல்களின் படலத்தில் மீது உள்ள இந்த எதிர்பொருள் தூண்டிகள் நோய் தடைக்காப்பு துலங்கல்களை வெளிப்படுத்துகின்றன. புற்றுநோயில் வந்து ரெண்டு வகை திரவ வழி, அந்த செல் வழி தடைக்காப்பு துலங்கல்களை காணலாம். அப்போ புற்று செல்கள் அயல் பொருட்கள் இல்லை என்பதால் நமது உடலின் நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதனை கண்டறிந்து தவிர்க்கப்படுகிறது. புற்று செல்களில் எந்த அயல் பொருட்களும் இல்லை அப்படின்னா நம்ம உடலோட அந்த நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு திறன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது அந்த ஆற்றல் அந்த அதனை கண்டறிந்து தவிர்க்கப்படுகிறது. இதனால் செல்கள் முரண்பாடான பணிகளை செய்கின்றன. இவற்றை குணப்படுத்துவது சிக்கலானது. அதனால் அந்த செல்கள் அப்படிங்கிறது முரண்பாடான பணியை செய்கிறதுனால இந்த நோயை குணப்படுத்துவதுங்கிறது ரொம்ப சிக்கலானது. இதுதான் இந்த கட்டி நோய் தடை காப்பிகள். அப்போ எவ்வாறு இந்த கட்டியானது ஏற்பட்டது? இயல்பான செல்களின் செல் வளர்ச்சி, அப்புறம் என்ன அந்த புற்று செல்களின் செல் வளர்ச்சி, அந்த ரெண்டையும் பார்த்தோம். அந்த புற்று செல்கள் அப்படிங்கிறது தொடர் செல் சவ்வினால் எண்ணிக்கையில் அதிகரித்து கட்டி எனப்படும் திசு கூட்டம் உருவாகிறது. ஒரு செல் புற்று செல்லாக மாற்றப்படும் போது அதோட புறப்பரப்புங்கிறது எதிர்பொருள் தூண்டியை பெறுகிறது. இதனால் இயல்பான எதிர்பொருள் தூண்டிகளை இழக்கின்றன. ஸோ புற்று செல் படலத்தின் மீது உள்ள இந்த எதிர்பொருள் தூண்டிகள் நோய் தடைக்காப்பு துலங்கல்களை வெளிப்படுத்துது.
அப்போ உடல் செல் திடீர் மாற்றத்தால் தோ தோன்றுகின்ற புற்று செல்களை தொடர்ந்து கண்காணிப்பது அழிப்பது நோய் தடைக்காப்பு மண்டலத்தின் முதன்மை பணியாகும். உடல் செல் திடீர் மாற்றத்தால் தோன்றுகின்ற புற்று செல்களை தொடர்ந்து கண்காணித்து அழிப்பதே முதன்மை பணியாகும். ஸோ நோய் தடைக்காப்பு கண்காணிப்பு கோட்பாட்டின் கருத்தாகும். இது இப்போ நோய் தடைக்காப்புங்கிறது கண்காணிப்பு கோட்பாட்டின் கருத்தாகும். வயது முதிர்வு, பிறவி குறைபாடு, பெறப்பட்ட தடைக்காப்பு குறைபாடு போன்ற காரணங்களால் கண்காணிப்பு திறன் குறைகிறது. அப்போ உடற் செல்களில் அந்த கண்காணிப்பு திறன் என்ன குறைகிறது அப்படிங்கிறது பிறவி குறைபாடு, பிறவியில் ஏற்படக்கூடிய குறைபாடு, வயது முதிர்வு, அப்புறம் என்ன பெறப்பட்ட தடைக்காப்பு குறைபாடு போன்ற காரணங்களால் கண்காணிப்பு திறன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இதனால் புற்றுநோய்க்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. நோய் தன் தடை கண்காணிப்பு திறன் திறம்பட இருக்கும்போது புற்று செல்கள் தோன்றாது. நோய் தடைக்காப்பு திறன் ரொம்ப திறம்பட இருந்துச்சு அப்படின்னா அந்த புற்று செல்கள்ங்கிறது தோன்றாது. ஸோ இருக்கும்போது புற்றுநோய் செல்கள் தோன்றாது, கட்டிகள் தோன்று போன்று தோன்றுவது கண்காணிப்பு குறைவின் அறிகுறியாகும். அப்போ புற்றுநோய் செல்கள் தோன்றாது அப்படிங்கிறாங்க புற்று செல்கள். ஆனால் கட்டி போன்று தோன்றுவது கண்காணிப்பு குறைவோட கண்காணிப்பு குறைபாடு, அதாவது குறைவிற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லுவோம். அதை கட்டி தோன்றும் போதே கண்காணிக்கிறது, கண்காணிக்கலை அப்படின்னா கண்காணிப்பு குறைவோட அறிகுறி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கு அடுத்து அடுத்து இயல்பான செல்லுக்கும் புற்று செல்லுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள். அப்போ இயல்பான செல்கள், அடுத்து புற்று செல்கள். இதுதான் இந்த இயல்பான செல்கள், நார்மலாக இருக்கக்கூடியது. இது வந்து புற்று செல்கள். இச்செல்கள் சிறியதாகவும் ஒரே மாதிரியான வடிவத்தையும் அதிக சைட்டோபிளாஸ் அளவையும் கொண்டவை. இப்போ இயல்பான செல்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிறியதாகவும் ஒரே மாதிரியான வடிவத்தையும் அதிக சைட்டோபிளாஸ் அளவையும் கொண்டது. அதிக சைட்டோபிளாஸ் அளவை கொண்டது. இது வந்து பெரிய மாறுபட்ட வடிவிலான உட்கருவையும் குறைந்த சைட்டோபிளாஸ் அளவையும் கொண்டவை. இப்போ பெரிய மாறுபட்ட வடிவிலான உட்கரு மற்றும் குறைவான சைட்டோபிளாஸ் அமைப்பையும் கொண்டது. ஸோ ரெண்டாவது, செல்லின் அளவு மற்றும் அவற்றின் வடிவம் ஆகியவை ஒரே மாதிரியாக உள்ளன. அப்போ செல்கள் தெளிவான திசுக்களால் வரிசையமைக்கப்பட்டுள்ளன. ஸோ வேறுபட்ட செல் அமைப்புகளை உடைய இயல்பான செல் புறத்தோற்ற கட்டிகளை வெளிப்படுத்துகின்றன. வேறுபட்ட செல் அமைப்புடைய வரிசை, அதாவது வேறு அமைப்புடையன அப்படின்னு சொல்லுவோம். இயல்பான செல் புறத்தோற்ற கட்டிகளை வெளிப்படுத்துதல். அதில் இயல்பான செல் அப்படிங்கிறது அதோட புறத்தோற்ற அமைப்போட கட்டிகளை வெளியேற்றப்படுது. அதே மாதிரி செல்லின் அளவு வடிவங்களில் மாறுபாடுகள் செல் வரிசை அமைப்பு ஒழுங்கற்று காணப்படுகிறது. செல்லோட அந்த அளவுகளில் வடிவங்களில் மாறுபாடும் அப்புறம் என்ன செல் வரிசை அமைப்புங்கிறது ஒழுங்குபட்டு காணப்படுகிறது.
இதுதான் அதோட ஸ்ட்ரக்சர் ஒன்றுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து இயல்பான பல சிறப்பு வாய்ந்த பண்புகளை இழக்கின்றன. இது வந்து இயல்பான பண்புகளையும் நல்ல சிறப்பு வாய்ந்த பண்புகளை இழக்குது. சில செல் புறத்தோற்ற சுட்டிகளை அதிகமாக பயன்படுத்துகின்றன. சில செல் அப்படிங்கிறது அந்த புறத்தோற்ற கட்டிகளை அதிகமாக பயன்படுத்துது. இயல்பான சிறப்பு வாய்ந்த பண்புகளை இழக்கின்றன. செல் சில சில சிறப்பு வாய்ந்த பண்புகளை இழக்கின்றன. இதான் புறத்தோட்ட கட்டிகளை அதிகமாக வெளியேற்றக்கூடியது. ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே பிளவுறும் செல்லின் அளவு குறைவு, மேலும் இன செல்களின் தெளிவான பிளாஸ்மா சவ்வினால் பிரிக்கப்பட்டுள்ளது. அதான் பிளவுறும் செல்களின் அளவு குறை, மேலும் இச்செல்கள் தெளிவான பிளாஸ்மா சவ்வினால் பிரிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்மா சவ்வை வச்சு அதை பிரிச்சிடுறாங்க அந்த செல்லை. இதுதான் அந்த இயல்பான செல். அதாவது பின் பிளவுறும் செல்களின் அளவு குறைவு, மேலும் செல்களின் தெளிவான பிளாஸ்மாவே சவ்வால் பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து பிளவுறும் செல்களின் எண்ணிக்கை அதிகம். இதில் வந்து பிளவுறும் செல்களின் எண்ணிக்கைங்கிறது ரொம்ப குறைவு. இன செல்களின் தெளிவான பிளாஸ்மா சவ்வால் பிரிக்கப்பட்டுள்ளது. இங்கே வந்து இன செல்களின் தெளிவற்ற செல் சுவரால் சூழப்பட்டுள்ளது. தெளிவற்ற செல் சுவரால் சூழப்பட்டுள்ளது. இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஸோ இதுதான் அந்த வகை சுய தடைக்காப்பு நோய்கள் அப்படிங்கிறது. ஸோ இப்போ அது என்ன, எங்கே என்ட்ராகுதுன்னா டீசல்கள் டீசல்களில் என்ட்ராது. அதான் சுய த எதிர்பொருள் தூண்டிகள் அப்படின்னு பார்ப்போம், அண்ட் ஆட்டோ ஆன்டிஜென்ஸ். ஸோ இதுக்கடுத்து பெரும்பாலும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட உறுப்புக்கு எதிராகவே அமைகின்றன. இதை வந்து ரெண்டு வகை அதில் இருக்குது. ஒன்று உறுப்பு சாரா, ஒன்று உறுப்பு சார்ந்த. இப்போ உறுப்பு சார்ந்த அப்படின்னா நான் அந்த அட்ரினல் கிளாண்டு, கிரேவின் டிசீஸ், பீக்க நோய், கீமோட்டோ தைராய்டு மற்றும் அடிசன் நோய், அட்ரினல் சுரபி அப்படிங்கிறது உறுப்பு சார்ந்த. உறுப்பு சாரா மண்டல கோளாறுகளில் கடைபிடிக்க வேண்டிய நிகழ்வுகள்ங்கிறது உறுப்பு மண்டலம் முழுவதும் உறுப்பு முழுவதும் பரு அதாவது பரவுகின்றன. எடுத்துக்காட்டு ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் தண்டுவட மாப்பு நோய்கள். ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், தண்டுவட மாப்பு நோய்கள், இதுதான் அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அதே மாதிரி இதில் பண்புகள் அப்படின்னா நிறையா பார்க்கலாம். இந்த பண்புகளோட அடிப்படையில் அதாவது பிரிக்கிறாங்க, அதாவது கட்டிகளை. அதில் ஃபஸ்ட்டு வந்து பெனைன் அல்லது சாதாரண கட்டிகள். சாதாரண கட்டிகள் மற்றும் மேலிக்னன்ட் அல்லது புற்றுநோய் கட்டிகள் என பிரிக்கலாம். பெனைன் இல்லைன்னா சாதாரண கட்டிகள், மேலிக்னன்ட் அல்லது புற்றுநோய் கட்டிகள். இப்போ அந்த இப்போ சாதாரண கட்டி அப்படிங்கிறது ரொம்ப கட்டுப்படுத்த முடியாத அபரிமிதமான வளர்ச்சி உடையது. ஆனால் உடலின் மற்ற திசுக்களை இது ஆக்கிரமிப்பாது. புற்று செல்கள் கட்டி அந்த செல்கள் கட்டுப்படுத்த முடியாத அபரிமிதமான வளர்ச்சி அடையக்கூடியது. ஆனால் கட்டியின் செல்கள் பிரிந்து உடலின் மற்ற ஆரோக்கியமான திசுக்களுக்கு பரவக்கூடியது. இது ஒரு க ஒரு கட்டியோட செல்கள் சிதைந்து மற்ற ஆரோக்கியமான திசுக்களையும் தடுக்கக்கூடியது. ஸோ இங்கேயும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது இந்த வை ஹெச்ஐவினால. இந்த புற்று கட்டிகள்னால ரொம்ப டிஃபிகல்ட்டாக தெரியுது. அது இந்த அட்டவணை கேட்பாங்க, இயல்பான செல்லுக்கும் புற்று செல்லுக்கும் இடையேயான வேறுபாடுகள். இச்செல்கள் சிறியதாகவும் ஒரே மாதிரியான வடிவத்தையும் அதிக சைட்டோபிளாச அளவையும் கொண்டது. இது வந்து பெரிய செல்கள்ங்கிறது பெரிய மாறுபட்ட வடிவிலான உட்கருவையும் குறைவான சைட்டோபிளாச அமைப்பையும் கொண்டவை. செல்கள் அளவு மற்றும் அறிவின் வடிவம் ஆகியவை ஒரே மாதிரியாக உள்ளன. ஒரு செல், அதாவது செல்லோட அளவு அவற்றின் வடிவம் அப்படிங்கிறது ஒரே மாதிரி உள்ளது. செல்கள் தெளிவான திசுக்களாக வரிசையமைக்கப்பட்டுள்ளன. வேறுபட்ட செல் அமைப்புடையன இயல்பான செல் புறத்தே கட்டிகளை வெளிப்படுத்தக்கூடியது. இதில் இயல்பான சிறப்பு வாய்ந்த பணிகளை செய்கின்றன. பண்புகளை சில புறத்தோற்ற கட்டிகளை அதிகமாக தேர்ந்தெடுக்கிறது. சில புறத்தோற்ற கட்டிகளை வந்து இதில் அதிகமாக தேர்ந்தெடுக்கப்படுதான். அடுத்து பிளவுறும் செல்களின் அளவு குறைவு. மேலும் இன செல்கள் தெளிவாக பிளாஸ்மா சவ்வால் பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து பிளவுறும் செல்கள் எண்ணிக்கை அதிகம். இன செல்கள் தெளிவற்ற சூழலால் சூழப்பட்டுள்ளது. இது இன செல்கள்ங்கிறது தெளிவான பிளாஸ்மா சவ்வால் சூழப்பட்டுள்ளது. இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம், சின்ன வித்தியாசம்தான். இதில் உடற் செல் அப்படிங்கிறது அது திடீர் மாற்றத்தால் தோன்றுகிற புற்று செல்களை தொடர்ந்து கண்காணித்து அழிப்பதே நோய் தடைக்காப்பு மண்டலத்தின் முக்கிய பணியாகும். அப்போ என்பது நோய் தடைக்காப்பு கண்காணிப்பு கோட்பாட்டின் கருத்தாகும். அப்போ வயது முதிர்வு, பிறவி குறைபாடு போன்ற காரணங்களால் கண்காணிப்பு திறன் குறைகிறது. இதனால் புற்றுநோய்க்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. இப்போ இது எது எதனால் புற்றுநோய்ங்கிறது? நான் வயது முதிர்வு, பிறவி குறைபாடு மற்றும் பெறப்பட்ட தடைக்காப்பு குறைபாடு. இன்னொன்று வந்து பெற்றுக்கொள்ளுதல், டிரான்ஸ்மிஷன் தானே, பெ பெறப்பட்ட தடைக்காப்பு குறைபாடு போன்ற காரணங்களால் கண்காணிப்பு திறன் குறைகிறது. இதனால் புற்றுநோய்க்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. ஸோ நோய் தடைக்காப்பு தடை கண்காணிப்பு திறன் திறம்பட இருக்கும்போது புற்றுநோய் செல்கள் தோன்றாது. அப்போ நிறைய அதிகமாக அந்த எதிர்ப்பு சக்தி நோய் தடைக்காப்புங்கிறது இருந்துச்சு அப்படின்னா இந்த புற்றுநோய் அப்படிங்கிறது வராது. ஸோ கட்டி தோன்றுவது கண்காணிப்பு குறைவின் அறிகுறியாகும். Okay, thank you students. அடுத்த டாபிக், நெக்ஸ்ட் டாபிக் அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.